Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு புதிய வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த புதிய வீடு எங்கே கட்டியிருக்காங்கன்னா Nagercoil அடுத்து Parvathipuram, அதாவது பார்வதிபுரத்துலேருந்து கரெக்டாக நமக்கு ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த களியங்காடுன்னு சொல்லுவாங்க. இந்த ஊரில் தான் நமக்கு இன்றைக்கி ஒரு புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க பார்க்கலாம். அதாவது நீங்கள் பார்க்குறீங்க, இந்த வீட்டினுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்க்குறீங்க, நல்ல மாடலாக ரொம்ப அருமையாக கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த வீட்டினுடைய பரப்பளவு பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டே கால் சென்ட் இருக்குங்க. ரெண்டே கால் சென்டில் தான் இந்த வீடை நமக்கு வடக்கு முகம் பார்த்து கட்டியிருக்காங்க. அதே போல் இந்த வீடை உங்களுக்கு மூன்று பக்கமும் சுற்றி வரக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு சின்ன பாதை வசதியும் கொடுத்துருக்காங்க. அதே போல் நல்ல ஒரு இனோவா கார் விடக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு கார் பார்க்கிங் வசதியும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது ஹால் ரூம். ஹால் ரூம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் ஹால் ரூம்லேயே பார்த்திங்கன்னா நமக்கு ஜன்னல் வசதிகள்லாம் விட்டு தான் இந்த ஹால் ரூமை கொடுத்துருக்காங்க. அதே போல் இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட்டு பெட்ரூம். இந்த ஃபஸ்ட்டு பெட்ரூமுக்கும் நல்ல ஒரு ஜன்னல் வசதிகள்லாம் விட்டு தான் இந்த ஃபஸ்ட்டு பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க. அதே போல் உங்களுக்கு இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் வசதி இருக்குது. அதே போல் நீங்கள் பாத்ரூம் பார்க்குறீங்க, டைல்ஸ் எல்லாம் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. அதே போல் நமக்கு இந்த ஹால் ரூமில் இருந்தே ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கான படிக்கட்டும் நமக்கு ஹால் ரூமில் இருந்தால் கொடுத்துருக்காங்க. அதே போல் இப்போ நீங்கள் கிச்சன் பார்க்குறீங்க. கிச்சனும் பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு சின்ன ஃபேமிலி பரிமாறக்கூடிய அளவுக்கு நல்ல இட வசதி கொடுத்து தான் இந்த கிச்சனையும் ஒரு நல்ல ஒரு மாடலாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கு எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த வீட்டினுடைய பின்புறம் பார்க்குறீங்க. பின்புறமும் உங்களுக்கு பரிமாறக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு இட வசதி இருக்குது. அதே போல் இந்த வீட்டினுடைய ஃபஸ்ட்டு ஃப்ளோரை உங்களுக்கு நான் இப்போ காணிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த வீட்டினுடைய ஃபஸ்ட் ஃப்ளோரை பார்க்குறீங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு பெட்ரூம் கட்டியிருக்காங்க. அதாவது இந்த இரண்டு பெட்ரூமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த பெட்ரூமுக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வசதி எல்லாமே இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா பாத்ரூமில் டைல்ஸ் எல்லாம் நல்ல மாடலாக நீட்டாக பண்ணியிருக்காங்க. அதே போல் இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்ரூவல் இருக்குதுங்க. பிளான் அப்ரூவல் எல்லாமே வச்சுருக்காங்க. உங்களுக்கு கவர்மெண்ட் பேங்கில் தான் லோன் போடணுன்னா கூட உங்களுக்கு லோன் போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு பிளான் அப்ரூவல் வீடு தான் நம்ம இன்றைக்கி ப்ரமோட் பண்ணுறோம். அதே போல் உங்களுக்கு இந்த வீட்டினுடைய மிக மிக அருகாமையிலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு காலேஜ் இருக்குது. அதாவது பொன்சசி காலேஜின்னு சொல்லுவாங்க. இந்த காலேஜினுடைய அருகாமையில் தான் நம்ம வீடு இருக்குது. அதாவது இந்த வீட்டிலேருந்து கரெக்டாக ஒரு இரநூத்தம்பது இரநூத்தம்பது மீட்டர் தூரத்தில் தான் இந்த காலேஜ் இருக்குது.
பொன்சிஜி காலேஜின்னு சொல்லுவாங்க. அந்த காலேஜ் இந்த வீட்டிலேருந்து ஜஸ்ட் ஒரு இரநூத்தம்பது மீட்டரில் தான் இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த வீ வீடு பார்த்திங்கன்னா ரோட்டில் இருந்து ரெண்டாவது வீடாக தான் இருக்குது. அதாவது உங்களுக்கு பஸ் ஏறினா கூட இந்த வீட்டில் இருந்து ஜஸ்ட்டு ஒரு வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே நமக்கு இந்த ரோடு இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த வீட்டு பக்கத்துலேயே ரோடு இருக்குது. இந்த ரோ ரோட்டினுடைய இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், கார் வண்டிகள்லாம் போய்ட்டுருக்குல. இதில் தான் நமக்கு பஸ் ஸ்டாப்பும் இருக்குது. அதாவது உங்களுக்கு பஸ்ஸில் போகணும் அப்படின்னா கூட உங்களுக்கு வீட்டிலேருந்து இறங்கினோடனே பஸ் வசதி இருக்குது. அதே போல் கடைகளுக்கும் உங்களுக்கு ரொம்ப மிக மிக அருகாமையிலே கடைகளும் இருக்குது. அதே போல் உங்களுக்கு இங்கேருந்து டவுனுக்கு போகணும், பஸ் ஸ்டாண்டு போகணுன்னா இங்கேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் உங்களுக்கு Nagercoil பஸ் ஸ்டாண்டு போயிடலாம். அந்த அளவுக்கு டவுன் சிட்டிக்குள்ளே தான் நம்ம இந்த வீடை ப்ரமோட் பண்ணியிருக்கோம். அதாவது இந்த இரண்டேகால் சென்ட் கொண்ட இந்த வீட்டுக்கு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு இருக்குதுங்க. அதாவது ரெண்டேகால் சென்டில் ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் தான் இந்த வீடை கட்டியிருக்காங்க. அதே போல் இந்த வீடை சுற்றி கம்ப்ளீட்டாகவே பெரிய பெரிய வீடுகள் தான் இருக்குது. அதே போல் இந்த வீட்டுக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைனலாக ஐம்பது லட்சம் கேட்குறாங்க. ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டில் கொடுப்பாங்க. உங்களில் யாருக்காவது இந்த வீடு தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.